வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது கோழி ஈரல் பிரட்டல். இப்போ இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ அளவான கோழி ஈரல் வாங்கி சுத்தம் செய்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதை நீங்கள் வெட்டிக்க கொஞ்சம் பெரிய துண்டுகளாயே வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு எப்படி இந்த பிரட்டலை வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இது வைக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கிற சட்டி கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட ஒரு வெங்காயம் எடுத்து கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட உங்கள்கிட்ட ரம்பையில் கிடைச்சதுன்னு சொன்னால் சேர்த்துக்கொள்ளுங்கோ. அப்படி சேர்த்திங்கன்னு சொன்னால் இது நல்ல வாசமாக இருக்கும். எனக்கு ரம்பையில் கிடைக்கையில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இப்போ இந்த நேரத்தில் உள்ளி இஞ்சி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் இருந்து அரை மேசக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் இதை உள்ளியும் இஞ்சியும் நல்ல சின்ன துண்டாக வெட்டிட்டு இந்த நேரம் சேர்த்து எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளணும். இப்படி எல்லாம் நல்லா வதங்கினா பிறகு தான் ஈரலை சேர்த்துக்கொள்ளணும். இப்போ ஈரலை சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த பிரட்டலுக்கு இன்றைக்கி தூள் சேர்க்க போகிறேன். பொதுவாக இந்த பிரட்டல் கறிக்கு தூள் சேர்க்கிறையில் பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பச்சை மிளகாய் அவங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்தளவு சேர்த்துருக்கிறேன், நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட காத்தேக்கரண்டி மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு கொள்ளுவோம். பிரட்டிட்டு இதுக்கு தண்ணி சேர்க்க போகிற இல்லை, நீங்கள் முக்கியமாக இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை இப்படியே இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம்லேயே அவிய விட்டு கொள்ளணும். இதை நாங்கள் மூடியை போட்டு அவிய விடாக்க இதுலேருந்து நிறைய தண்ணி விட்டு தண்ணித்தன்மை வரும். அதால் முதல் மூடியை போட்டு அடுப்பை அதிகம் கூட்டி விடக்கூடாது, ஒரு நடுத்தர அளவில் விட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். ஒரு 2 நிமிஷம் அவிய விட்டுட்டு இன்னொரு திறந்து எடுத்து நாங்கள் பிரட்டி விட்டு கொள்ளணும். இப்போ மூடியை போட்டு அவிய விடுறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு விட்டுருந்தேன் நான். உங்களுக்கு பார்க்கக்கையே தெரியுது கீழே தண்ணி வந்திருக்குது. நாங்கள் ஒருக்கா இப்போ எல்லாம் திருப்பி ஒருக்கா பிரட்டி விடணுமே என்று சொன்னால் உங்களுக்கு கீழே இருக்கிற ஈரல்கள் பார்க்கக்கே தெரியுது கொஞ்சம் பச்சைத்தன்மையாக இருக்குது. அதால் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டோம்னு சொன்னால் தான் திரும்பி எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு வரும். திருப்பி நாங்கள் இப்போ மூடியை போட்டு விட்டு கொள்ள போகிறோம். திரும்ப இதுலேருந்து நல்ல ஒரு தண்ணித்தன்மை இந்த ஈரல் விட்டு நல்லா அவிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு விட்டு கொள்ளுவோம்.
இதில் இருக்கிற எல்லா தண்ணி எல்லாம் பற்றி பாருங்கள், நல்ல ஒரு பிரட்டல் தன்மைக்கு வந்திருக்குது. இப்போ இந்த நேரம் ஈரலும் நல்லா அவிஞ்சிருக்கும். இப்படி இருக்க மிளகு தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த ஈரல் பிரட்டலுக்கு மிளகுத்தூள் சரியான முக்கியம். நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்கைக்கு நல்ல பவுடராக சேர்க்காதீங்க, கொஞ்சம் அருவல் நெருவலாக குத்தி சேர்த்துக்கொள்ளுங்க. இது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இதோட இறைச்சிக்கான வாசனை தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதுக்கு பதிலாக பெருஞ்சீரகம் கொஞ்சம் வறுத்துட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த பிரட்டல் இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மூடியை போட தேவையில்லை. இப்படி ஒரு 2-3 நிமிஷம் இப்படியே பிரட்டி விட்டு கொள்ளுவோம். அடி பிடிக்காத அளவுக்கு பிரட்டி விட்டு கொள்ளுங்க. அப்போ தான் இது கொஞ்சம் இந்த பொரியல் தன்மைக்கு வரும். நான் நல்ல கொஞ்சம் பொரியல் மாதிரி தான் இறக்கி கொள்ள போகிறேன். இப்படியே பிரட்டி விட்டு கொள்கிறேன். இப்போ எனக்கு பிரட்டல் அளவாக இறக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் மேலால் போட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். நிப்பாட்டிட்டு இதை ஓரளவு ஆறி வார அளவுக்கு விட்டு கொள்ளுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேசி புளி சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு தேசி புளி சேர்க்கைக்கு இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு பாதி தேசிக்காயில் அதுலேயும் கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன். இது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் ஈரல் பிரட்டல் செய்திட்டோம். இப்படி ஒரு ஈர பிரட்டல் வச்சு இதுக்கு வெள்ளை மாப்புட்டு அவிச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த ஈர பிரட்டலுக்கு வெள்ளை மாப்புட்டு தான் அவிச்சிருக்கிறேன். ஓகே, நீங்களும் இப்படி ஒரு முறையில் கோழி ஈரல் பிரட்டல் ஒன்று செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.